வேலை இல்லாத பையன் விடிய கருக்குல தூங்கிட்டு இருக்கான் பாரு.
ஆ, நீ டிக்கெட் எடுக்காம ஒரு வய தப்பிக்க முடியாது. Ticket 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 ticket. ஏ எந்திரிப்பா.
என்ன எடுப்போம்ல.
டிக்கெட் எடுத்தியா? எங்க ஏறின?
ஆ, சின்னமனூர்.
எங்க போகணும்?
சின்னமனூர்.
யோ, இது அம்மா வட்டி போற வண்டியா?
அம்மா வட்டி போய் சின்னமனூர் வரும்ல.
என் தலையெழுத்துறா. ஏ ஆடு, ஆள் ஏற வண்டியில ஆட்டோ ஏத்திருக்க.
ஆட்டோ திங்கிறவன மட்டும் ஏத்துற, ஆனா ஆட்டோ ஏத்த கூடாதோ?
அப்ப டிக்கெட் அடியா?
இந்தா வாங்கிக்க.
மனுஷனுக்கு ஒரு டிக்கெட்டு, ஆட்டுக்கு ரெண்டு டிக்கெட்டு. இந்த அப்படியா?
ஆட்டுக்கு மட்டும் வாங்குறியா? இந்த கோழி கொடுக்க போறியா? அவங்கிட்ட மட்டும் வாங்காம போற?
யோ, நீ திறந்து போட்டுக்க வாரியா? நான் பொத்திக்கிட்டு வரேன், நீ பொத்தியா?
ஏண்டா பாலாஜி, நேத்து கிளாஸ் முடிஞ்ச உடனே எங்க போன?
டேய், எங்க அக்கா மாமா ஊர்ல இருந்து வந்திருந்தாயடா. எங்க மாமா என்ன படத்துக்கு கூட்டு போயிட்டாரு.
என்ன படம்?
அலைகள் ஓய்வதில்லடா.
அலைகள் ஓய்வதில்லையா? நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சுடா. புது கதாநாயகி செம்மையா இருந்தா. அதுவும் அந்த ஆயிரம் தாமரை மொட்டுக்களே பாட்டுல தாமரை பூ மாதிரியே வெளியே வந்தாடா. கண்ணுக்குள்ளேயே இருக்காடா.
வாய முர்ரா, வாய்க்குள்ள வாத்து போயிருப்போம்.
டேய் டேய் வாடா, நம்மளும் அந்த படத்துக்கு போலாம்.
சரி வாடா டேய், பின்ன மொட்டை அடிச்சிட்ட போவாங்க, போலாம் வாடா.
போலாம். டேய், என் கையில காசு இல்லடா, உன்கிட்ட
யார் காசு வச்சிருக்கா?
வரேன்டி.
காதல் ஓவியம் பாடும் காவியம்.
டேய், ரொம்ப நேரமா வெறும் தரையை நோண்டாதடா, தண்ணி வந்துற போகுது.
அந்த நாளை என்னால மறக்கவே முடியாது.
அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள், தாங்களும் நோக்கினீர்கள்.
டேய் சும்மாடா.
இருடா, அழகான காதல் கதைக்கு ஆர் ஆர் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
டீச்சர் நீங்க சொல்லுங்க டீச்சர்.
அன்னைக்குதான் நான் அவரை அவ்வளவு கிட்டத்துல பார்த்தேன். அப்படிதான் அப்பப்ப பாத்துக்குவோம், அப்படியே கண்ணால பேசிக்குவோம். அப்படிதான் ஒரு நாள்.
ரெக்கார்ட்ல முடிச்சிட்டியாடி? இல்லடி, நீ முடிச்சிட்டியா? நான் பாதி தான் முடிச்சிருக்கேன், இன்னும் இருக்கு.
ஐஸ் ஐஸ் நிறுத்துங்க நிறுத்துங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஐஸ்.
என்ன ஐஸ்மா வேணும்?
அவளுக்கு அவளுக்கு என்னடி வேணும்? பால்
பால் ஐஸ் இல்லம்மா, குச்சி ஐஸ் சாப்பிடுங்க.
எனக்கும்.
இருமா தரேன்.
உனக்கு வேணாமா? கொடுங்க கொடுங்க. அண்ணா அவளுக்கும் ஒண்ணு கொடுங்க.
தரமா தரமா.
இந்தா. உங்ககிட்ட காசு இருக்கா? இந்தாங்கண்ணா. இவ்வளவு தானே இருக்கு, மிச்சத்தை நாளைக்கு தரேன்.
பரவாயில்லம்மா, நாளைக்கு வாங்கிக்கிறேன். சேமியா ஐஸ் குச்சி ஐஸ் ஐஸ் ஐஸ்.
டேய் டேய், பறந்த மால் வருதுடா.
சூப்பரா இருக்குல?
ஆமாடி, நல்லா இருக்கு.
அப்புறம் அன்னைக்கு எங்க அப்பா கோன் ஐஸ் வாங்கி கொடுத்தாரு, சூப்பரா இருந்துச்சு.
டேய், நைன் டீச்சர் கதையை பாத்தியா? ஆர்யா சார் லவ் பண்ணி ஆயா கதல் ஆகி போச்சு.
நைன் டீச்சர் பாவம்ல.
டேய், இப்ப அதுவாடா முக்கியம், முதல்ல உன் லவ் போய் சொல்றா. டேய், எனக்கு ஒரு ஐடியாடா.
என்னடா ஐடியா?
டேய் மாமா, நம்மள யாராவது ஒருத்தன் செல்விக்கு போய் லவ் லெட்டர் கொடுப்போம். அப்போ வந்து பிரபு சண்டை போட்டானா செல்விக்கும் பிரபுக்கும் லவ் செட் ஆயிடும்டா.
நம்ம எல்லாத்தையும் அவளுக்கு தெரியுமே, அப்புறம் எப்பறம் செல்விக்கு லவ் லெட்டர் கொடுக்கறது?
ஆமால.
டேய் சூப்பர் ஐடியாடா. நம்ம மணி கொடுத்தா அப்படி இருக்கும்.
யாரா அந்த மணி?
டேய் நம்ம மெக்கானிக் மணிடா.
மணியா?
நீ கூட பாத்திருக்கே.
டேய் அவனால நடிப்பானா? சொதப்பிட மாட்டான்ல?
டேய் அதெல்லாம் சொதப்ப மாட்டான்டா. இன்னைக்கு நைட்டே போய் பேசுவோம். என்னடா வேலை இருக்குடா.
என்ன பண்ணலாம்?
இரு இரு இரு, நான் கூப்பிடுறேன், இரு பாப்போம். வருவான் பாரு.
சரி
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, இப்போ வருவான்.
அண்ணே ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன்.
என்னடா? நான் பாத்துக்கிறேன், நீ போ.
போறோம். எங்கடா ஆளை காணோம்?
வரா பாருடா. போடா, உயிர போறா.
இப்ப பாரு. செல்வி, ஏ செல்வி இல்ல.
ஒரு நிமிஷம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம், இரு.
என்னமோ புலவரம்னாங்களே.
என்ன?
இந்தா புலவர்.
இது ஏன் என்கிட்ட கொடுக்குற?
காதல காதலி கொடுக்காம யாருக்கு கொடுக்கறது?
யார் காதலன் யார் காதலி?
நீயும் நானுந்தேன்.
ஓ அப்படியா?
ஏய் ம்
ஒன்னா பின்னாடி வந்ததும் இல்லாம முன்னாடி வந்து நிக்கிறியா? உன்னா
அடிக்காத புல,
வருவியா?
அடிக்காத புல, சொல்றது கேளு புல, அடிக்காத புல.
ஆளையும் மூஞ்சியும் பாரு. இனிமே உன்னை என் பின்னாடி பார்த்த உன்னை
ஐயோ,
தொலைச்சிடுவேன்.
புலவர் கொடுத்ததுக்கு புலவராலே அடிக்கிறா.
தாடிய பாரு, நாய்க்குட்டி வால் மாதிரி.
ம், எங்கேயாவது வேலை கிடைக்குதான்னு பார்ப்போம்.
இது யாரியா?
வணக்கம் சார்.
வந்துட்டீங்களா? என்ன ஒர்க் ஷாப்புக்கு லோன் வேணுமான்னு கேட்டு வந்திருக்கீங்களா? ம், தெரியும். இப்படித்தான் முத தடவை வரும்போது பயந்து பணிஞ்சு மரியாதையா வருவீங்க. அதுக்கப்புறம் உங்க விஷயம் எங்களுக்கு தானே தெரியும். அந்த பேப்பரை கொடுங்க இந்த பேப்பரை கொடுங்கன்னு கேட்பீங்க, நாங்களும் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கேரண்டி கேட்பீங்க, அதையும் செஞ்சு கொடுத்துருவோம். வெறும் ஐம்பதனாயிரம் ரூபாய் காசுக்கு ஒரு அறுபது எழுபது பக்கத்துல கையெழுத்து போட சொல்லுவீங்க. நாங்களும் பணம் வருதேன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு ஒத்த பக்கத்தை மட்டும் படிச்சுட்டு மத்த பக்கத்துல பூரா கையெழுத்தை போட்டு தொலைஞ்சிருவோம். லோன் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு மாசம் டியூ கட்டலைன்னு வச்சுக்க, மொத்த பேங்க் ஸ்டாப்பும் இங்க வந்து நின்னுக்கிட்டு இந்த ஒர்க் ஷாப் எனக்கு தான் சொந்தம்னு ஒத்த கல்ல நிப்பீங்க. அதனாலதான் சொல்றேன், உங்க பேங்க் லோனுகளே வேணாம், கிளம்புங்க. டேய், என்னடா சத்தம்?
சார்.
நீ இன்னும் போகலையா? சொல்ல சொல்ல நின்னுக்கிட்டு இருந்தேன்னா அழுக்காயில எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன், பாத்துக்க.
சார், நான் லோன் கேட்டு வரல சார், ஏதாவது வேலை போட்டு கொடுங்க சார்.
என்னது வேலையா? என்ன தம்பி இப்படி பொசுக்குன்னு கேட்டு போட்ட? இருந்தாலும் நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும். டே அண்டா,
அண்ணே வந்துட்டேன்.
இதான் ஆயிலும் கிரீஸும் கலந்ததுதான் நம்ம வேலை. இது ஒண்ணு ஐடி பார்க் வேலை கிடையாது தம்பி. வெள்ளைக்கார துறை மாதிரி இருந்துகிட்டு நம்ம கிட்ட வேலை கேட்டு வந்திருக்காரு.
யாருகிட்ட? அது உங்ககிட்ட.
பிஞ்சிரும் செருப்புகள் பிஞ்சிரும். போ.
எத்தனை செருப்பு தான் பீறது?
டேய், பூரா சேட்டக்கார பக்கிங்க தம்பி, வந்தேன்னா வெளுத்து போடுவேன்.
கால் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன் சார். அவங்கள கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றணும் சார். ஏதாவது வேலை போட்டு கொடுங்க சார்.
என்னப்பா தம்பி, இந்த சிங்கத்தவே சிந்திக்க வச்சிட்டியே. என்ன தம்பி ரொம்ப சோகமா இருக்கே, என்ன வேலை கொடுக்கறதுன்னு வேற தெரியலையே. பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். பேர் சம்பளம், பேரு சம்பளம். டேய் தம்பி புதுசு, போய் எல்லா வேலையும் சொல்லி கொடு. என்ன புரியுதா? போ. டேய் உன் வேலையை சொல்லி கொடுக்க கூடாது, மெக்கானிக் வேலையை மட்டும் சொல்லி கொடுக்கணும். தம்பி இவன் வேலை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அஞ்சு நிமிஷம் அண்ணன் அசந்து தூங்கிட்டேன். ஒரு அஞ்சாறு ஸ்பேனரை போட்டு பேர்ச்சம்பளம் வாங்கி தின்னுக்கிறதுக்கே அடிவட்ட பையன்.
நானாவது ஸ்பேனர் போட்டு தான் பேரிச்சம்பளம் வாங்கினேன். ஆனா இவரு சொப்பன சுந்தரி காரையே பொடு பொடி கொண்டு வாங்கினார்.
டேய் போடா, பிச்சு போடுவேன்.
இன்னும் ஏன் மச மசன்னு நின்னுட்டு இருக்க? உள்ள போய் யூனிஃபார்ம் போட்டு வாயா, போயா.
Thanks sir.
என்னப்பா இது சொப்பன சுந்தரின்றான், இவன் பாட்டுக்கு உன்னை கிளப்பி விட்டு போயிட்டானே சனியா புடிச்ச பையன். டேய் எல்லாரும் வேலைகளை பாருங்க, வேலைகளை பாருங்க. நான் சொப்பன சுந்தரியை பார்க்க போகணும்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.